இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, டக்குன்னு ஈஸியான முறையில் வந்து பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துர்லாங்க. சிவப்பு அவல் இருக்கும் பாருங்கள், அது இருந்துச்சுனாக்கா நீங்கள் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப நேரம் எடுக்காது இந்த அவல் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. நம்ம வந்து அவலில் வந்து என்னென்னமோ ரெசிபி செஞ்சுருக்காங்க. நம்ம இதை வந்து ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நான் எடுத்திருக்க அவல் வந்து ஒன்றரை கப்பு. இது வந்து கெட்டியான அவல் வந்து இந்த அவல் வந்து ரொம்ப கழுவி எடுத்துக்கணுங்க. இதில் கொஞ்சம் நெல் கிடக்கும், அதோட உமியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். நம்ம அதை பார்த்து சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணிடணுங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கோங்க. ரொம்ப தூசு இருக்கும், இதோட உமிங்கள்லாம் இருக்கும், நெல்லோட உமி இருக்கும். அது பொறுக்க முடிஞ்ச அளவுக்கு பொறுக்கிக்கோங்க. இல்லை தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா மேலே வந்து மிதந்து வந்துடும். தண்ணி ஊற்றி மிதந்து வந்ததுக்கப்புறம் நல்லா அஞ்சாறு தடவை கழுவி நம்ம ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே நம்ம ஊற வச்சுக்குவோம். தட்டை அவல்னாக்கா டக்குன்னு நம்மளுக்கு ஊறிடும். இது வந்து கெட்டி அவல். இது வந்து ஊறுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பிசைஞ்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே கூட ஊற வச்சாலும் நல்லதுங்க. பாருங்கள் எவ்வளோ உமி மிதக்குது பாருங்கள். இது நல்லா பெரிய பாத்திரத்தில் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தண்ணி நிறையா விட்டு அலசினா நம்மளுக்கு உமியெல்லாம் மேலே வந்துடும். ஊறிடுச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இது ஊறுற டைமில் வந்து நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு செஞ்சுக்கலாங்க. நம்ம நீர் கொழுக்கட்டை செய்வோம் பாருங்கள், தாளித்து அது மாதிரி தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். சிவப்பு அவலில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுக்குவோம். அது வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, தாளிப்பு தாளிச்சிக்கலாம். நல்லா க கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. வாயில் கடித்து சாப்பிட்றப்ப வாசமாக இருக்கும். இப்போ வந்து கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டிங்கனாக்கா கடுகு கொஞ்சம் பொரியாமல் கிடக்கும், அது கசக்கும், வாயில் அடிபடும், நம்மளுக்கு கசப்பு தன்மை அதிகமாகிடும். நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க. ரொம்ப வதங்கிருச்சுன்னா ஒரு மாதிரி வாடை அடிக்கும். ரொம்ப வதங்க விட்டுறாதீங்க வெங்காயத்தை வந்து. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படின்னாக்கா ஹையாக வச்சிங்கனாக்கா டக்குன்னு வதங்கி கருகிடும். கருங்கிடுச்சுனாக்கா ஒரு வாடை அடிக்கும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு. இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து உங்கள் சின்ன பசங்க வச்சுருந்தீங்கனாக்கா சின் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி லைட்டாக மிளகாய் தூள் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை தழை மல்லித்தழை இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு ப ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன் பொடிசாக. பசங்களுக்கு கொடுத்தா நீங்கள் ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அதுவும் கூட வேண்டாம். நான் துருவி வச்ச தேங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா துருவி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் சீக்கிரம் வதங்குறதுக்கு. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வதக்க வேண்டியது இல்லைங்க, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி நல்லா வடிகட்டிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, அது பிசைய பிசைய நம்மளுக்கு தண்ணி நம்மளுக்கு வந்து இழுத்துரும். நல்லா கையில் நொறுங்க பிசைஞ்சிக்கோங்க. அப்படி உங்களுக்கு பிசைய முடியலன்னா கூட நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு கூட ஓட்டி எடுத்துக்கலாங்க.
பிசைஞ்சு அடு எடுத்த அவலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்குவோம். சிவப்பு அவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வெள்ளை அவல்லையும் செய்யலாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த அவலில் வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி நான் வச்சுருந்தேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. இல்லை கார சட்னி கூட வச்சு சாப்பிட்லாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப கிளறணுன்னு அவசியம் இல்லை. நல்லா ஆறிடுச்சுன்னா நம்ம கை விட்டே பிசைஞ்சிக்கலாம், நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையில் பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் நம்மளுக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காயெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் கடிச்சு சாப்பிட்றதுக்கு. அதனால் கையில் நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிள கையில் வந்து பிடிச்சி பிடிச்சி நம்ம நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். உருண்டையாக கூட உருட்டி வைக்கலாம், இல்லாட்டி புடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி கூட வைக்கலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம வச்சு அதை அவிச்சு எடுத்துக்கலாம். நம்ம அவிச்ச உடனே நம்ம டக்குன்னு எடுக்கக்கூடாதுங்க, உடையும் வந்து. இது வந்து நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சுனாக்கா எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் சூட்டோடு இருக்கிறப்ப எடுத்துறாதீங்க, தயவு செய்து எடுத்துறாதீங்க, உடஞ்சிரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கனாக்கா நல்லா அழகாக ஒன்று ஒன்றா நம்மளுக்கு வரும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவல் இருந்துச்சுன்னா எந்த வெள்ளை அவல் இருந்தாலும் சரி, சிகப்பு அவல் இருந்தாலும் சரி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.